அந்த தகப்பனுடைய பாசத்தை நான் கொடுக்கவே இல்லை. இதை அந்த குழந்தைங்க சொன்னது எனக்கு இப்போ நினைவுபடுத்துது. என்னடா பேசுறதுன்னு தெரியாமல் வந்தோம். ஒரு இடத்துல திடீர்னு ஏற்றி விட்டா என்ன பேசுறது? அது இந்த குழந்தைங்க எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு என் பிள்ளைகள் அவங்க குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமை பார்த்துட்டு நான் பொறாமப்படுறேன். அடடா, நம்ம இதெல்லாம் விட்டுட்டோமே அந்த காலத்தில். இப்படி ஒரு கருத்தான படம் சொல்றதுக்கு ராம் ஆல மட்டும்தான் முடியும். அவருடைய படங்கள் ஒன்னொன்றுமே திடீர்னு தரமணின்னு ஒரு படம் வருது. இது என்னடா தரமணின்னு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் இருக்கிற இடமா இருக்கு, அது என்னன்னு பார்த்தா அதுக்குள்ள ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. கற்றது தமிழ் வடநாட்டை பூரா கொண்டு வந்து காட்டியிருக்காரு. சில விஷயங்கள் அவரால் மட்டும்தான் முடியும்.
இந்த படம் சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாம், சிங்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அன்பு அவங்கள பற்றி திரும்ப பேச ஆரம்பித்தா அவங்களுக்கே போர் அடிச்சிடும் இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் பாராட்டிட்டாங்க. தனியாக அப்போ போர் அடிக்கும், திரும்ப நானும் சேர்ந்து போர் அடிக்க விரும்பலை. நான் படம் பார்த்து முடித்த உடனே மாரி செல்வராஜ் ராம் பக்கத்தில் தான் இருந்தான். ஆனால் நான் மாரி செல்வராஜ் தனியாக கூப்பிட்டேன். ஏன்னா மாரி செல்வராஜ் வந்து அந்த படத்தோட இயக்குனர் மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடி அந்த ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி துடிச்சிட்டு இருக்கும். அதே எண்ணம் தான் எனக்கு இருந்தது. நான் மாரியை கூப்பிட்டு கேட்டேன், இவன் ராமுக்கு அவ்வளோ இந்த படத்தை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் மாரி செல்வராஜன் ஒன்று. நானும் அதுதான் சார் நினைக்கிறேன். சரி நம்ம என்ன பண்ணலான்னு. இல்லை இல்லை, நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், நீங்கள் நான் என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் இங்கே ஒரு வேண்டுகோளோடு தான் நான் இங்கே வைக்க வந்திருக்கிறேன். அது விமர்சகர்களுக்காக, திரைப்பட விமர்சகர்களுக்கு தயவு செஞ்சு இந்த படத்தை எப்படியாவது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருங்க. உங்களோட பாதம் தொட்டு நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். ஏன்னா ராம் மாதிரி ஒரு இயக்குனர் வந்து நமக்கு வேணும், நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணும். இதை தவிர வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த படம் அவ்வளோ தூரம் பாதிச்சதுனால அதிகமாக பேச வரல.
எல்லாருக்குமே, இந்த படம் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்து.
இது வரைக்கும் பார்க்காத ஒரு இசை வெளியீடு, இப்படி ஒரு அட்மாஸ்பியர் பார்க்கவே இல்லை. ஏன்னா வெளியில் வெயில் கொளுத்துது, இந்த வெட்ட வெளியில் இப்படி ஒரு டென்ட்டு போட்டு இவ்வளவு குழு குழுன்னு ஆக்கி குளிர் தாங்க முடியல. இதுக்கே ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு புரியுது. ரொம்ப ஈஸி. வரும்போது இந்த படத்தை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ராம். ராம் கூட கொஞ்ச நாளாக தான் எனக்கு பழக்கம். இப்போ தான் ரெண்டாவது தடவை பார்க்குறேன் அவரை. முதல் தடவை நம்ம பாலாவுடைய வணங்கான் அதில் சந்தித்தேன். இப்போ ரெண்டாவது தடவை பார்க்குறேன். இதில் இந்த குழந்தைங்க சொன்னதை விட இனிமேல் இந்த கதையில் எதுவுமே சொல்ல முடியாது. அவங்க ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக உண்மையிலேயே என் வாழ்க்கை எனக்கு சில விஷயங்களை குத்தி காட்டுது. அது நான் சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 45, 46, 50 வருஷம் ஆக போகுது. வரும்போது 1 ரூபாய் நாணயத்தோடு சென்னைக்கு வந்தேன். வந்து கஷ்டப்பட்டு அப்போவே ஒரு குழந்தை செல்வராகவன் அப்போவே பிறந்துட்டார். அதுக்கப்புறம் இங்கே வந்து வேலைக்காக கஷ்டப்பட்டு இந்த அப்புறம் 2 குழந்தை, அப்புறம் 3, அப்புறம் 4, இவங்களை வளர்க்குறதுக்காகவே கஷ்டம். இப்போ கொஞ்ச நாளாக ஃபியூ இயர்ஸ், இந்த கொஞ்ச நாளாக தான் அவங்கள மறந்துட்டு நான் இயங்கிக்கிட்டு இருக்கிறேன். அது வரைக்கும் அவங்களையே தான் நினச்சி நான் இயங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு மகன் பெரிய டைரக்டராக இருக்கார், ஒரு மகன் பெரிய ஹீரோவாக இருக்கார், 2 மகள்கள் மருத்துவர்களாக இருக்காங்க. இதெல்லாம் என்னுடைய சாதனைகள் தான். ஆனால் இன்னைக்கு அவங்க அவங்க குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுற நேரம் இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்து பார்த்து பல குற்ற உணர்வுகள் என்னை உணர்த்திக்கிட்டே இருக்கு. இந்த குழந்தைங்க சொன்ன மாதிரி இவ்வளவு வசதிகளும் வாய்ப்புகளும் உயர்வுகளும் அவங்களுக்கு தேடி கொடுத்தும் அவங்க தேடுறப்போ அந்த தகப்பனுடைய பாசத்தை நான் கொடுக்கவே இல்லை. இதை அந்த குழந்தைங்க சொன்னது எனக்கு இப்போ நினைவுபடுத்துது. என்னடா பேசுறதுன்னு தெரியாமல் வந்தோம். ஒரு இடத்துல திடீர்னு ஏற்றி விட்டா என்ன பேசுறது? அதை இந்த குழந்தைங்க எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு என் பிள்ளைகள் அவங்க குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமை பார்த்துட்டு நான் பொறாமப்படுறேன். அடடா, நம்ம இதெல்லாம் விட்டுட்டோமே அந்த காலத்தில். இப்படி ஒரு கருத்தான படம் சொல்றதுக்கு ராம் ஆல மட்டும்தான் முடியும். அவருடைய படங்கள் ஒன்னொன்றுமே திடீர்னு தரமணின்னு ஒரு படம் வருது. இது என்னடா தரமணின்னு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் இருக்கிற இடமா இருக்கு, அது என்னன்னு பார்த்தா அதுக்குள்ள ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. கற்றது தமிழ் வடநாட்டை பூரா கொண்டு வந்து காட்டியிருக்காரு. சில விஷயங்கள் அவரால் மட்டும்தான் முடியும். இது அவர் தொடர்ந்து செய்யணும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பாட்டு ஒரு பாட்டு தான் கேட்டோம், ஒன்றும் புரியல. ட்ரெய்லர்லேயும் ஒன்றும் புரியல. இருக்கா? ஓகே. இல்லை, நல்லா பண்ணியிருப்பார். Is a maker. அவர் வந்து ஒரு கேப்சூல் இப்படித்தான் இருக்கணும்னு தன்னை மோல்டு பண்ணிக்கிட்டு சினிமாவுக்காக தன்னை அர்ப்பணம் பண்ணிக்கிட்டு அவர் வாழ்கிறார். சினிமாவை தவிர அவருக்கு வேற ஒன்றும் தெரியாது, எனக்கும் தெரியாது. சினிமா தான். அவருடைய முயற்சிகள் மேலும் மேலும் நல்லா வரணும். இந்த படம் நல்ல வெற்றியை கொடுத்து, வெற்றி தான் வெற்றி தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது, சினிமாக்காரனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. அது இன்னொரு பெருந்தன்மை என்ன அப்படின்னா, நான் சும்மா நான் பாட்டில் வீட்டில் இருந்தேன். இந்த மீரா கதிரவன் அப்படின்னு ஒரு இயக்குனர் அவர் தேடி வந்தார். நீங்கள் என் படத்தில் நடிக்கணும். ஐயோ, எனக்கெல்லாம் நடிக்க வராதியா, நான் கோவம் வந்து அடிச்சு போடுவேன், அந்த மாதிரி ஒரு கேரக்டரு, நீங்கள் என்ன வந்து நடிக்கணும்னு கூப்பிடுற. எல்லாரும் செய்கிற விஷயங்கள் கிடையாது. நம்ம சிவாஜி கணேசனோட படம் பண்ணதுக்கப்புறம் நம்ம நடிக்கணும்னு ஆசைப்பட்டால் அது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம். நான் இவ்வளவும் சொன்னேன் அவருக்கு. அவர் இல்லை இல்லை, நீங்கள் வாங்க, நீங்கள் உங்கள் பாட்டில் இருங்க, நீங்கள் செய்கிறத செய்யுங்க, எங்களுக்கு அது போதும் அப்படின்னாரு. இப்படி தான் எல்லாரும் சொல்லி ஏமாத்துறது நம்மளை. ஒரு 8 நாள் 10 நாள் கொடுங்க, 10 நாள் கொடுங்கன்னாரு. என்னடா இது காசு வேற கொடுக்குறேங்கிறாங்க, என்னடா இது அப்படின்ட்டு போனேன். 10 நாளுங்கிறது 40 நாள் தான் ஆச்சு. 10 நாளுங்கிறது ஒரு 40 நாள் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் சரி, இது வந்து ராமுடைய பட விழா தானே. மீரா கதிரவன் டெய்லி ஃபோன் பண்ணி சொல்லி, என்ன சார் இப்படி நடிச்சிருக்கீங்க, என்ன சார் இப்படி நடிச்சிருக்கீங்க, என்ன சார் பின்னிட்டீங்க சார், உங்களுக்கு அவார்டு உறுதியாக இருக்குது சார்னாலாம் சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் சொல்கிறாரு, சரி தலையெழுத்து இன்னும் படத்தை முடிக்கணும், நம்மளை படத்தில் போட்டிருக்காரு. இந்த ராம் என்ன பண்ணுறாரு தெரியுமா? அவருடைய ப்ரெஸ் மீட்டில் என்னை பற்றி சொல்கிறார். கஸ்தூரிராஜா சார் பிரமாதமாக நடிச்சிருக்காரு, அந்த படம் பார்த்தேன், மீரா கதிரவன் நல்லா பண்ணியிருக்கார். இது அவருக்கு தேவையே இல்லை, அவருடைய படத்துக்கான விளம்பரம். இந்த பண்பாடு அவரை ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகணும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.